எல்லோருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய சப்ஜெக்ட், சிலருக்கு போன பிறவியின் நினைவுகள் வருவது ஏன்? ஒரு ஆத்மா இப்படிதான் கேள்வி கேட்டிருக்காரு. அவர் ஏதோ ஒரு வீடியோ பார்த்துருக்காரு. ஒரு அம்மா வந்து இந்த பிறவியில ரொம்ப ஏழ்மையில இருக்காங்க. ஆனால் அவங்க போன பிறவியில ராணியா இருந்ததா அவங்க சில விஷயங்களை சொல்றாங்க. அதுக்கான காரண காரியங்கள்லாம் சொல்றாங்க. அந்த ஊர்ல போய் பார்த்தா அதே மாதிரி யாரோ வாழ்ந்து போயிருக்காங்க, அந்த கதையெல்லாம் சொல்றாங்க. இவங்களுக்கு மட்டும் எப்படி போன பிறவி ஞாபகம் வருது? நம்ம ராஜயோகத்தில் என்ன சொல்றோம்னா, நம்ம ஒரு பிறவி எடுக்கிறோம், ஒரு உடல் கிடைக்குது ஆத்மா நடிக்கிறதுக்கு. ஆத்மாவில் இருக்கிற ரெக்கார்டிங் அந்த உடல்ல ப்ளே ஆகுது. சரீரம் விட்ட உடனே ஆத்மா வந்து வேற ஒரு சரீரம் எடுக்குது. அடுத்த சரீரம் எடுக்கும்போது அந்த உடம்புல என்ன நடிக்கணும்னு பாட்டு இருக்கும், அந்த பாட்டு ப்ளே ஆகும். இங்கே பாவம் புண்ணியம் ஏதாவது பண்ணியிருந்தா மட்டும் ஆத்மா அதை எடுத்துட்டு இந்த பிறவிக்கு வந்துடுது. ஸோ பொதுவாக போன பிறவியில் அப்பா, அம்மா, மனைவி, குழந்தைகள், நண்பர்கள் யாருன்னு இந்த பிறவியில் இருக்கும்போது ஞாபகமே இருக்காது. அப்படிதான் நம்ம சொல்கிறோம். எல்லாருக்கும் அதுதான் நடக்குது. ஆனால் சில பேருக்கு மட்டும் எப்படி இது ஞாபகம் வருது அப்படின்னு ஒரு ஆத்மா கேட்டிருக்காரு. அவர் கேட்ட கேள்விக்கு தான் நம்ம பதில் சொல்ல ட்ரை பண்ணுறோம். இதில் நம்ம புரிஞ்சுக்க வேண்டிய விஷயம் என்னென்னா, ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா, சீரியஸாக பார்த்தீங்கன்னா, எல்லாருக்கும் ஏதாவது ஒரு விஷயம் போன பிறவிலிருந்து நம்ம கொண்டு வரோம். அதுக்கு சில எக்ஸாம்பிள் சொல்கிறேன் பாருங்க. சில குழந்தைகள் அவங்களுக்கு வந்து வயசே வந்து 3-4 வயசு தான் இருக்கும். இப்போ டிவியில் வந்து ஒரு பிரபுதேவா டான்ஸ் காட்டுறாங்கன்னு வச்சுக்கோங்களேன். இந்த குழந்தை டான்ஸ் ஆடும், தத்தக்க திக்கத்தை தான் ஆடும். ஆனால் பார்த்தா ரொம்ப கிரேஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த குழந்தை வந்து 3-4 வயசு தான் ஆகுது. இது இந்த டான்ஸ் ஸ்கூலுக்கெல்லாம் போட்டிருக்கவே மாட்டான். எப்படி ஆடுது? போன பிரிவில் இது நல்ல டான்ஸராக இருக்கலாம். அதனால் டக்குன்னு பார்த்து பார்த்தே ஆடுது பயங்கரமாக. சில குழந்தைகள் பாட்டு பாடுறது, அதுக்கும் 3-4 வயசு தான் ஆகும். இப்போதான் பேச்சே வருது. யேசுதாஸ் மாதிரி பாடுற பாட்டெல்லாம் பாட்டை எடுத்து அழகாக ரொம்ப ராகமாக தாளத்தோட எல்லாத்தையும் சேர்ந்து அழகாக பாடுது. எப்படி பாடுது? போன பிரிவிலிருந்து எடுத்துன்னு வருது, சன்ஸ்கார் பதிவுகளோட கொண்டு வருது, அதை எக்ஸிக்யூட் பண்ணி. இது ஆல்மோஸ்ட் நிறைய பேர் இருக்கிறதுனால நம்ம வந்து அதை பெருசாகவே எடுத்துக்கிறது கிடையாது. ஆனால் போன பிரிவிலிருந்து தான் அதை எடுத்துகிட்டு வரோம். எஸ்பெஷலி ராஜயோகிகள் எடுத்துக்கோங்களேன். இன்னைக்கு நம்ம ராஜயோகம் ப்ராக்டிஸ் பண்ணுறோம் அப்படின்னா பரமாத்மா அதை கொடுக்குற விளக்கம் என்னன்னா, நீங்கள் 63 ஜென்மமாக என்னை பக்தி பண்ணீங்க, அதை அங்கீகரித்து தான் நான் உங்களை வந்து இப்போ பிராமணனாக ஏற்றிருக்கேன். பிராமணன்னா இந்த 7 days course முடித்தவங்க, காமம், கோபம், அகங்காரம், பற்று, பேராசை ஜெயிக்கணும்னு முயற்சி செய்கிறவங்க. அப்போது 63 ஜென்மமாக பக்தி பண்ணியிருக்கோம் அப்படின்னு உங்களுக்கு எனக்கு எதாவது ஞாபகம் வருதா? கண்டிப்பாக இல்லை. இந்த பிரிவு எடுத்தோம், ஆட்டோமேட்டிக்காக நம்ம வந்து சிவபக்தர்களாக இருந்து, எனக்கு அதெல்லாம் அப்படிதான்.
ராஜயோகம் எனக்கு எப்போ கிடைக்குமோ அப்போ கிடைக்குது, டக்குன்னு உள்ள வந்துட்டேன் சிஸ்டமில். சில பேர் இந்த பிரிவில் வந்து சிவபக்தர்களாக இருக்க மாட்டாங்க, வேற வேறு சாமிகளை கூப்பிட்டுருப்பாங்க, டக்குன்னு டச் ஆகும்போது வந்துடுறாங்க. எப்படி வராங்க? 63 ஜென்மம் பக்தி பண்ணியிருக்காங்க, யாருக்கு தெரியும்? அந்த இறைவனுக்கு தெரியும். ஆனால் இந்த சன்ஸ்காரில் இருக்குல்ல, இது எப்படி புரிஞ்சுக்க முடியும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த 7 நாள் கோர்ஸ் இருக்குல்ல, 7 days course எடுக்கும்போது இப்போ பாருங்க, எல்லாம் நான் எஸ்பெஷலி ஹிந்துக்களை சொல்கிறேன், அவங்க வந்து ராமாயணம் மகாபாரதம்லாம் படிச்சதுக்கப்புறம் தான் இந்த ராஜயோக கோர்ஸ் கேட்குறாங்கன்னு வச்சுக்கோங்களேன். ராஜயோகம் என்ன சொல்லுதுன்னா, நீங்கள் நினைச்ச மாதிரி ராமாயணம் நடக்கல, நீங்கள் நினைச்ச மாதிரி மகாபாரதம் நடக்கல, அப்படிதான் சொல்லுது. நம்ம ஹிந்துக்கள்லாம் வந்து 33 கோடி தேவி தேவதைகளே கடவுள் தான் சொல்கிறாங்க ஹிந்து தர்மத்தில். ஆனால் ராஜயோகத்தில் என்ன சொல்றோம், உலகத்தில் ஒரே ஒரு கடவுள் தான், பரமாத்மான ஒருத்தர் தான், அவருடைய இயற்பெயர் சிவன் தான், உலகம் வரதான் இல்லை ஜெகவா காடுன்னு வேற வேற பேர்ல கூப்பிடுது அப்படின்னு சொல்லுது. அப்போ எல்லாமே கான்ட்ரடிக்டரியா இருக்கு. அப்படி இருந்தா கூட இந்த 7 days course எடுக்கும்போது அப்படியே பவ்யமா நம்ம எப்படி கட்டுக்கிறோம்? ஏன்னா நம்ம தான் சத்தியுகத்திலும் திரேதாயுகத்திலும் தேவதையா வாழ்ந்தவங்க. அந்த சத்தியம் நம்மளை டச் ஆகும்போது நமக்கு ஓ கரெக்ட் இல்லை, நம்ம எவ்வளோ உள்ளுக்குள்ள இருக்கிற இதெல்லாம் தானாவே ஒர்க் ஆகுது. சரியா? ஸோ ரொம்ப சிலருக்கு தான் போன பிறவிகளுடைய நினைவுகள் அப்படியே கேரி ஆகி வருது. அதாவது இந்த வீட்டில் இருந்தேன், இவருக்கு இன்னாருக்கு மனைவியா இருந்தேன், இவங்களுக்கு அம்மாவா இருந்தேன், இல்லை அப்பாவா இருந்தேன், இந்த அளவுக்கு நினைவோட சில பேர் வந்துடுறாங்க. அப்படின்னா அவங்களுடைய நினைவு வந்து ரொம்ப ஆழமா பதியுது. இந்த ஆழமா பதியறது தான் இந்த பிறவியில வந்து அதை ரிஃப்ளெக்டும் பண்றாங்க. அது வந்து இப்போ பாருங்களேன், இந்த பூமியில 800 கோடி பேர் இருக்கோம்னா இந்த மாதிரி சம்பவம் இப்போ ஒரு அந்த வீடியோ பார்த்து சொன்னார் பார்த்தீங்க, அந்த மாதிரி சம்பவங்கள் துளிதான், அங்கே இங்கே எங்கேயாவது ஒன்று ரெண்டு தான் நடக்குதுன்றதுனால மக்கள் வந்து என்ன சொல்றது, ப்ராக்டிக்கலா நம்புற மாதிரி இருக்கா, நம்புற மாதிரி இல்லையா அப்படிலாம் பேசிட்டு இருக்காங்க. சயின்ஸுக்கு என்ன தெரியுமா, இது வந்து ஆல்மோஸ்ட் எல்லாருக்கும் நடந்தாதான் ஒத்துக்கும் சயின்ஸ். அது வரைக்கும் இந்த இவ்வளோ விஷயம் நடந்தா கூட மறுபிறவி இருக்குன்னு நிறைய பேர் நம்ப மாட்டாங்க. இதான் ட்ராமா. ஓகேவா? ஸோ எதெல்லாம் கண்ணால் பார்க்க முடியுதோ, ப்ரூவ் பண்ண முடியாது, அதுதான் சயின்ஸ் நம்புது. ஆனால் நீங்களும் நானெல்லாம் பல பிறவிகள் எடுத்து தான் வந்திருக்கோம். பரமாத்மா ராஜயோகத்தில் என்ன சொல்றாருன்னா, ஒரு கல்பம்ன்றது 5000 வருஷம், அதில் அதிகமாக 84 பிறவிகள் எடுக்கிறீங்க அப்படின்றார். சத்தியுகத்தில் 8, திரேதால 12, துவாபரத்தில் 21, கலியில் 42, சங்கமத்தில் 1, இப்படி சேர்த்தீங்கன்னா 84 பிறவிகள் அதிகமாக எடுக்கிறீங்க அப்படின்னு பரமாத்மா சொல்றார். ஸோ பரமாத்மா சொல்றது கரெக்டா இல்லாட்டி நம்மளா புரிஞ்சுக்கிறது கரெக்டா? ஸோ இந்த கிளாரிட்டி நமக்கு வரணும். இந்த சம்பவம் நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், இருந்தாலும் அது ரொம்ப சுவாரஸ்யமானதுன்றதை நான் திரும்ப சொல்கிறேன். அமெரிக்காவில் நடந்த ஒரு சம்பவம். ஒரு பெண்மணி, அவங்களுக்கு ஒரு 40-50 வயசு இருக்கும்னு வச்சுக்கோங்களேன். அவங்களுக்கு வயிறு வலிக்குது அப்படின்னு சொல்லிட்டு டாக்டர்கிட்ட போகிறாங்க. அவங்க வந்து எல்லாம் செக்கப் பண்ணி பார்க்குறாங்க. இல்லைம்மா நார்மலாக தான் இருக்குது, உங்களுக்கு அப்படியே ஃபீல் ஆகுது அப்படின்ட்டாங்க. இல்லை கண்டிப்பாக ப்ராப்ளம் இருக்குது, வலிக்குது. ஆனால் துடிக்கிறாங்க அந்த அம்மா. உடனே அடுத்த அல்ட்ரா சவுண்டு, அடுத்த பெரிய பெரிய டெஸ்ட்லாம் எடுத்து பார்க்குறாங்க. அதுலேயும் எந்த ஒரு இதுவும் கிடையாது. அமெரிக்காலலாம் எப்படின்னா, நீங்கள் போய் அட்மிட் ஆகிடலாம், உடம்பு சரியில்லைன்னா டாக்டர்ஸ் அட்மிட்டும் பண்ணுவாங்க. அதுக்கப்புறம் வந்து அவங்கள இது அனுப்புவாங்கல்ல, வீட்டுக்கு டிஸ்சார்ஜ் பண்ணி அனுப்புவாங்கல்ல, அதுக்கப்புறம் தான் அவங்க இன்சூரன்ஸ் பணம் வந்து அந்த ஹாஸ்பிட்டலுக்கே வரும். இந்த மாதிரி தான் ஒத்துக்கவே மாட்டுறாங்களே, எனக்கு ப்ராப்ளம் இருக்குது, அதை நீங்கள் சொல்யூஷனே கண்டுபிடிக்கலன்ற மாதிரி தான் சொல்கிறாங்க. அப்போது ஹாஸ்பிட்டல் டாக்டர் என்ன நினைக்கிறாங்க, இந்த மாதிரி வேணும்னே வயிறு வலிக்குது, வேணும்னே வயிறு வலிக்குதுன்னு சொல்கிறாங்க அப்படின்னு நினைக்கிறாங்க. ஆனால் அந்த வலி வந்து துடிக்கும் போது உண்மையாக இருக்கிறதும் தெரியுது. ஆனால் எந்த டெஸ்ட் எடுத்தாலும் அதுக்கு ஆன்சரும் கிடைக்கல. அப்போ இவங்க என்ன சொன்னாங்க, இவங்களுக்கு மனநிலையில் ஏதோ பாதிப்பு இருக்கா அப்படின்னு அதுக்கான டெஸ்ட்லாம் எடுத்து பார்க்குறாங்க. இவங்க மனநிலையும் நார்மலாக தான் இருக்காங்க. ஆனால் இந்த வயிற்று வலியும் இருக்குது. அப்போ என்ன பண்ணுறாங்கன்னா, ஒரு சைக்காட்ரிஸ்ட் கிட்ட அனுப்புகிறாங்க. அவர் வந்து இந்தியன் ஆரிஜின், ஓகேவா, அவர் அனுப்புகிறாங்க. ஆனால் அமெரிக்காவில் இருக்க டாக்டர். அவர் என்ன பண்ணது, இது பண்ணுவாங்கல்ல, அந்த ஹிப்னோடைஸ் பண்ணுவாங்கல்ல, நீங்கள் போன பேர் அப்படியே நீங்கள் 5 வயசுல என்ன இருந்தீங்க அந்த மாதிரி ரிவர்ஸில் கொண்டு போகிறாங்க. அப்படியே கொண்டு போய் கொண்டு போய் போன பிரிவில் எங்கே இருந்தீங்க அப்படின்னு கேட்குறாங்க. அதில் எப்படி இறந்தீங்க அப்படின்னா, இந்த அம்மா நடந்து வரும்போது ரோடு ஆக்சிடென்ட் ஆகி வயிறு மேலே கார் ஏறி இறங்கியிருக்கு. ஓகே, அந்த டயர் ஏறி இறங்கும் இல்லையா, அப்படிதான் இறந்துருக்காங்க. அந்த நினைவு ஆத்மாவில் பயங்கரமாக ஸ்ட்ராங்காக ரெக்கார்ட் ஆயிருக்கு. அது வந்து இந்த பிரிவில் வந்து வயிற்று வலி வயிற்று வலின்னு சொல்லிட்டு இருக்காங்க இந்த அம்மா. அவரு ஹிப்னோடைசேஷனில் என்ன பண்ணுறாருன்னா, அது போன பிறவி, அது அதுலேயே மறந்துடுங்க, அதை அங்கேயே விட்டுட்டு வந்துருங்க, அதுக்கு இதுக்கு சம்பந்தம் இல்லை, அந்த உடல் கிடையாது இந்த உடல், இது வேற ஒரு உடல் கிடைச்சிருக்கு, நீங்கள் நல்லா தான் இருக்கீங்க, உங்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு ஹிப்னோடைஸ் பண்ணி அந்த மாதிரி சரி பண்ணதா சொல்கிறாங்க. ஸோ இதில் 2-3 விஷயம் தெரியுது. அதாவது போன பிரிவுன்னு ஒன்று இருந்திருக்கு, அங்கே சில சம்பவங்கள் நடந்திருக்கு, அதை அப்படியே இந்த மாதிரி கேரி பண்ணிட்டு வந்தனால தான் இந்த பிரிவுலையும் வயிற்று வலின்னு சொல்கிறாங்க. ஓகேவா? ஸோ இது வந்து நடந்தது அமெரிக்காவில். அப்போ இதுவும் மெடிக்கலில் ரெக்கார்டும் பண்ணியிருக்காங்க, இந்த மாதிரி ஒரு சம்பவம் நடந்திருக்குன்னு ரெக்கார்டும் பண்ணியிருக்காங்க. ஓகேவா? ஸோ சிலருக்கு இந்த போன பிரிவோட கணக்கு வந்து எடுத்துகிட்டு வர முடியுது. அதுக்கு காரணம் ஆழமான பதிவானது தான். உங்களுக்கு எனக்கு சில விஷயங்கள் ரெக்கார்ட் ஆயிருக்கு, அது நல்ல விஷயம். எக்ஸாம்பிள் சொல்லணும்னா, பரமாத்மா ராஜயோகத்தில் சொல்றாரு, கனவுகள் ஏன் வருது அப்படின்னு சொல்றாரு. இன்னைக்கு ஒரு விஷயம் உங்களுக்கு நடக்குதுன்னு வச்சுக்கோங்களேன், காலம்பரம் சாயந்தரம் வரைக்கும் ஏதோ நடக்குது, அது உங்களுக்கு ஆழமாக பதிஞ்சிச்சு வச்சுக்கோங்களேன், அதுவே கனவாக வரலாம். அந்த கனவு வந்தால் உங்களுக்கு ஒரு புரியும், ஏன்னா காலம்பரம் ஒரு சம்பவம் நடந்தது, அது ஆழமாக பதிஞ்சிருக்கு, நைட்டு கனவாக வந்ததுன்னு. சில கனவுல வரக்கூடிய கேரக்டர் யாருன்னு நமக்கு தெரியாது, யாருன்னு தெரியும், உங்களை பார்த்துருக்கவே மாட்டோம் ரியல் டைம் லைஃப்ல. அப்படி ஒரு சில கனவுகள் ஏன் வருது? போன பிரிவிகளில் ஏதோ ஒரு பிரிவில் ஆழமாக பதிஞ்ச ஒரு சீனு இப்போ எக்ஸிக்யூட் ஆகும். அங்கே வந்த கேரக்டர் யாருமே நமக்கு தெரியாதது காரணம் போன பிரிவில் இருக்கவங்க அதனோட ஹிஸ்ட்ரி நமக்கு இங்கே தெரியாதனால. ஆனால் அது அப்படியே ப்ளே ஆகும். இப்போ எல்லாருக்குமே 800 கோடி பேருக்குமே போன பிரிவுகளில் நடக்கிற விஷயங்கள் கேரி ஃபார்வர்ட் ஆகுது. ஆனால் நம்ம அப்படி ரிலேட் பண்ணி பார்க்கறது கிடையாது, போன பிரிவோட இப்படி ரிலேட் பண்ணி பார்க்கறது கிடையாது.
சில விஷயங்களுக்கு பதில் தெரியுது. ரொம்ப அபூர்வமாக சில பேருக்கு மட்டும்தான் இந்த அளவுக்கு தெரியுது. இந்த வீட்டில் பிறந்தேன், இவர் தான் எனக்கு அப்பா, இவர் தான் என் அம்மா, இவர் தான் புருஷன், இவர் தான் பொண்டாட்டி, இவங்க தான் குழந்தை, இந்த அளவுக்கு டீட்டெயில் வந்து ரொம்ப அபூர்வமாக சில ஆத்மாக்களுக்கு அந்த அளவுக்கு ரெக்கார்டிங்கோட வந்துடுறாங்க. அது ஞாபகமும் படுத்துறாங்க, அது கரெக்டாகவும் இருக்குது. அங்கே தான் இந்த சேலஞ்சிங்காக இருக்குது. சரியா? ஸோ நம்ம என்ன பண்ணுவோம்னா, இந்த பிறவியில் இந்த சீன் கிடச்சிருக்கு இல்லையா, இதை ஒழுங்காக நடிப்போம். இன்னைக்கு ஒழுங்காக நடிப்போம். பாருங்களேன், எது கேரண்டின்னா டுடே is guaranteed. Okay, அதை தான் நம்ம ப்ரெசன்ட்னு சொல்கிறோம். ப்ரெசன்ட்னா இப்போன்னு அர்த்தம், இல்லை கிஃப்ட்டுன்னு அர்த்தம். நம்ம இந்த பிறவியில் நேற்றை பற்றியோ நாளைக்கு பற்றியோ யோசிச்சிட்டே இருந்தோம்னு வச்சுக்கோங்க, இன்னைக்கு வாழாமல் போயிடும். ஸோ அதனால் இதுக்கு ஃபோக்கஸ்டாக இருப்போம். ஓகே, எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் நான் இதுக்கு விளக்கம் கொடுத்துட்டேன்னு நினைக்கிறேன், ஏன் போன பிரிவுகளோட இது வந்து இந்த பிரிவுக்கும் வருது அப்படின்னு. ஓகே, ஏன்னா மறுபிறவி இருக்குது, எல்லாரும் தான் கொண்டு வராங்க. அதுதான் நான் சொல்ல வரேன், எல்லாரும் தான் கொண்டு வராங்க. ஆனால் அதை ரொம்ப சீரியஸாக நம்ம எடுத்துக்கிறது கிடையாது. ஆனால் பழைய பிரிவுகள் அப்படியே டிட்டோவாக ஞாபகம் வச்சுருக்கிறவங்க தான் ரொம்ப ஸ்பெஷலாக இருக்குதுன்றதுனால உலகம் வந்து அப்படியே வியந்து பார்க்குது. ஏன்னா உங்களுக்கு எனக்கும் தெரியாதனால. ஓகே, நீங்கள் வீடியோ பார்க்குற நீங்கள் உங்களுக்கு தெரிஞ்ச விஷயங்கள் இதை பற்றி, மறுபிறவியை பற்றி, போன பிறவிகளை நினைவுகளை பற்றி எல்லாம் உங்களுக்கு என்னென்னலாம் தெரியும், நான் சொன்ன மாதிரி ஏதாவது சுவாரஸ்யமான கதை உங்களுக்கு தெரியும்னா அதையும் கமெண்ட் செக்ஷனில் போட்டிங்கன்னா நம்ம எல்லாரும் தெரிஞ்சுக்கலாம். ஓகே, இன்றைக்கி வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸ் சொல்லுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் போடுங்க. Thank you.